வருகிற ஜூன் 1ஆம் தேதி முதல் எல்லாருமே தட்கால் டிக்கெட்டை மிக எளிதாக புக் பண்ணலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருமே வாழ்நாளில் ஒரு தடவையாவது தட்கால் டிக்கெட்டை புக் பண்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணியிருப்போம், அல்லது புக் பண்ணி அந்த டிக்கெட்ல நம்ம பயணிச்சிருப்போம். ஆனா தட்கால் டிக்கெட் புக் பண்றது இது வரைக்கும் ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அதை இப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து மிக எளிதாக மாற்றுது ஜூலை 1 முதல். அதாவது ஆதார் கார்டு நம்பரை என்டர் பண்ணி அதுக்கு வரக்கூடிய ஓடிபி என்டர் பண்ணா மட்டும்தான் தட்கால் டிக்கெட் புக் ஆகும். நீங்க யோசிக்கலாம், ஆதார் கார்டு என்டர் பண்ணி எப்போ ஓடிபி வந்து நம்ம எப்போ டிக்கெட் புக் பண்ண, அதுக்கடையில வந்து ஏஜென்ட்ஸ் புக் பண்ணிட்டு போயிருவாங்களே அப்படின்ட்டு. இதுக்காக தான் ஏஜென்ட்டை வந்து முதல் அரை மணி நேரத்துக்கு வந்து அவங்களால புக் பண்ண முடியாது, ஒரு சாதாரண பயணிகளால மட்டும்தான் அதை புக் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அப்டேட் ஜூலை 1 வரப்போகுது. அது வந்த பிறகு தான் அதுல இருக்கிற நெகட்டிவ் பாசிட்டிவ் நமக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சாதாரண பயணிக்கு வந்து தட்கால் டிக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது இந்த அப்டேட்ல அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க.